நம்ம சேரனை பார்க்கவே பாம்போல இருக்கு. அழகா நம்ம சேரன் வந்து கார்த்திகா கழுத்தை தாலி கட்டியிருக்கலாம். அதை விட்டுட்டு நியாயம் தர்மம் அவன் அம்மா அப்பா பாவம்னு சொல்லிட்டு பாவம் பார்த்து நம்ம கார்த்திகாவை வந்து அனுப்பி வச்சாரு. இப்போ கார்த்திகா கல்யாணம் முடிஞ்சதை பார்த்து சேரன் ரொம்பவே அழுது புலம்பிட்டு இருக்காங்க. கார்த்திகாவை எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். அப்பவுமே அவன் என் மனசுல இருக்கிறது அவட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருப்போமே, இப்படி ஆகி போச்சு, அவ இல்லாத வாழ்க்கையை இனி என்னால வாழ முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாரு. அது யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா நம்ம நிலாட்ட சொல்றாங்க. இந்த விஷயம் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வேற யாருக்குமே தெரியாது. நம்ம நிலா வந்து அவங்க தம்பிகள்ட்டலாம் வந்தோடனே சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம சேரனோட சந்தோஷப்படுத்தணும், ஆனா என்னை எப்படியாட்டும் இந்த கவலையிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தம்பிகள்லாம் முயற்சி பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம உற்சாகமா பாட்டு போட்டு இனி டான்ஸ் ஆடி அண்ணனை சந்தோஷப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு நினைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகாவை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சேரன் ஒரு துளி கூட நினைக்க கூடாது. அதை விட பெட்டரான ஒரு பொண்ணை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி தம்பிகள்லாம் நினைக்க போறாங்க. நம்ம அண்ணனுக்கு கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பக்கத்துல இனி மும்முரமா இருக்க போறாங்க, செயல்பட போறாங்க தம்பிகள்லாம் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.